இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு முன்னர் உரிய ஆவணங்கள் எதுவுமின்றி இந்தியாவிற்குள் நுழைந்து அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு இந்திய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. போர் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையை விட்டு வெளியேறி இந்தியா உள்ளிட்ட பிற நாடுகளில் தஞ்சம் புகுந்துள்ளவர்களில் பெரும்பான்மையானோர் தமிழர்களாவார். இலங்கை தமிழர்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை தமிழர்கள் சுதந்திரமாக இந்தியாவில் வாழ வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அண்மையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் தொடர்பிலான சட்டத்தின் கீழுள்ள தண்டனை விதிகளில் இருந்தும் இலங்கை தமிழர்களுக்கு இந்திய அரசு விலக்களித்துள்ளது. எனவே இலங்கை தமிழர்கள் இனி சட்டவிரோதமாக குடியேறிகளாக கருதப்பட மாட்டார்கள் எனவும் இந்திய அரசு கூறியுள்ளது. இந்திய மத்திய அரசு சமீபத்தில் நடைமுறைப்படுத்திய குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழ் உரிய ஆவணங்கள் இல்லாமல் இந்தியாவிற்குள் நுழைந்தவர்களுக்கு தண்டனை விதிக்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்திய மத்திய அரசின் இந்த முடிவு மனிதாபிமான அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு முக்கிய நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இது இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் வாழும் இலங்கை தமிழர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை தமிழர்கள் இனி சட்டவிரோத குடியேறிகள் அல்ல. சமீபத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழுள்ள தண்டனை விதிகளில் இருந்தும் இலங்கை தமிழர்களுக்கு மத்திய அரசு விலக்களித்துள்ளது.